நேயர்கள் அனைவரையும் உங்கள் தாயக காற்று வானொலி சேவையின் வழியாக மறைபொருள் உண்மைகள் என்ற மாபெரும் சத்தியத்துக்குள் அழைத்து செல்வதில் நாங்கள் பெருமகிழ்ச்சி கொள்கிறோம். இன்று நாம் பார்க்கப் போவது உனக்குள் அரக்கன். எல்லா மத வேதங்களும் சொல்லக்கூடிய உண்மை உனக்குள் கடவுள் இருக்கிறார். அதே போல உனக்குள் ஒரு அரக்கனும் இருக்கிறான். உனக்குள்ளுள்ள தெய்வ சக்தியை, தெய்வத்தை நீ வெளிக்கொண்டு வருவதற்காகத்தான் வேதங்கள். உனக்குள்ள அசுர சக்தியை, அரக்க சக்தியை கொண்டு வருவதற்காகத்தான் இந்த உலகியல் நடவடிக்கைகள். நீ இந்த உலகியலில் உன்னுடைய அரக்க சக்தியை ஒழித்து தெய்வ சக்தியை உன்னில் பிரகாசிக்க பண்ண வேண்டும். அதன் மூலம் சுற்றில் இருப்பவர்களிடமும் அந்த தெய்வ சக்தியை வெளிக்கொண்டர வேண்டும் என்பதே உன் பிறவி பயனின் நோக்கம். இதைத்தான் எல்லா மத வேதங்களும் சொல்கின்றன. தீமைக்கும் நன்மை செய் என்று சொல்வதற்கு காரணம் இயேசு கிறிஸ்து சொல்லியிருக்கார், தீமைக்கும் நன்மை செய். எல்லா மத வேதங்களிலும் இந்த கோட்பாடு உண்டு. திருமறை குரான்ல அல்லாஹ் சொல்றான், உனக்கு ஒருத்தன் தீமை செஞ்சா நீ அவனுக்கு நன்மை செஞ்சா அவன் வெக்கி தலை குனிந்து உனக்கு உண்மையான நண்பனாகி விடுவான். இது எல்லாருக்கும் கொடுக்கப்படாது, அல்லாவின் அருளுடையவர்களுக்கு மட்டும் கொடுக்கப்படக்கூடிய ஒரு குணம் அங்குது. எது? தீமை செய்கிறதுக்கும் பதிலாக நன்மை செய்யக்கூடியது. எல்லா மிருகங்களும் உடனே கோவப்படும். ஒரு எறும்பை மீச்சா கூட அது கடிச்சிடும். ஆனாலும் அது நன்மை செய்யக்கூடியத குணம் மனிதனுக்குள்ளும் இருக்கிறது. ஏன்னா அவனுக்குள்ள அந்த தெய்வம் இருக்குது. அதை வெளிக்கொண்டுறதுக்கு தான் இந்த மதங்கள், கொள்கைகள். இது எல்லா மத வேதங்களும் சொல்கின்றன. திருவள்ளுவர் கூட சொல்கிறார், இன்னா செய்தாரை ஒருத்தல் அவர் நாண நன்னியம் செய்துவிடல். நம்மளுக்கு இன்னல் கொடுத்தாலும் அவங்களுக்கு நாம் அவங்க வெக்கப்படுற அளவுக்கு நன்மையை செஞ்சிட்டா நம்ம செய்கிற நன்மையை பார்த்து அவங்க வெக்கப்பட்டு போவாங்கன்னு சொல்லி சொல்லுது. எல்லா மத வேதங்களும் இந்த ஒரு புள்ளியை மிக அதிகமாக பின்பற்றுகின்றன. ஏனென்றால் எல்லாவற்றிலும் இறைவன் எப்படி இருக்கிறானோ எல் அதே போல அவனுக்குள்ளும் ஒரு அசுர சக்தி ஒன்று இருக்கிறது. நீங்க பிறரிடம் தெய்வ உங்களிடம் எப்படி உங்களுடைய தெய்வ சக்தியை நீங்கள் வெளிக்கொண்டு வருவீர்களோ அதே போல பிறரிடமும் நீங்கள் தெய்வ சக்தியை வெளிக்கொண்டு வருவதற்காக முயற்சிகள் மேற்கொள்ள வேண்டும். பிறரிடம் நீங்கள் கோபப்பட்டால் அவனும் கோபப்படுவான், அவனுடைய அசுர சக்தி வெளியே வந்துவிடும். எல்லா மனுஷரும் நல்ல மனுஷராக தான் இருப்பாங்க. ஒரு துரோகத்தை கண்டா அவன் கோபம் கொண்டு என்னென்ன செய்வானே தெரியாது. அதே போல பிறரிடம் நாம் கோவப்பட்டால் அவன் உடனே பதிலுக்கு கோவப்படுவான். நம்ம அவன்கிட்ட அன்பா செலுத்தி பேசிட்டோம்னா அவனுடைய தெய்வ சக்தி வெளியே கொண்டு வரும். அதே ஒரு பெரிய புண்ணியம் என்று தான் இந்து மத வேதங்கள் சொல்கின்றன. எல்லா மத வேதங்களும் சொல்லக்கூடியது பிறரிடமுள்ள இந்த அசுர சக்தியை மாய்க்கணும். அதனால தான் இந்து மதத்தில் ஆகட்டும் எல்லா மதத்திலையும் ஒரு அசுரன் ஒருத்தன் இருப்பான். அவனை தேவ இறை இறைவன் அதாவது தெய்வம் தேவன் வந்து கொள்ளுவார். கிறிஸ்தவமாகட்டும், இஸ்லாம் ஆகட்டும், இந்து மதமாகட்டும், இதுதான் நடவடிக்கை. அசுரனை அழிப்பது, அரக்கனை அழிப்பது. யார் அழிக்கிறது? தெய்வம் அழிக்கும். அதனால எல்லா மனிதருக்குள்ளும் ஒரு தெய்வ சக்தியும் இருக்கு, அசுர சக்தியும் இருக்கு. நாம தெய்வ சக்தியை வெளிக்கொண்டறதுக்குத்தான் இந்த வழிபாட்டு முறைகள். நீங்கள் மட்டும் தெய்வ சக்தியை கொண்டு வந்து பிரயோஜனம் இல்லை, அது உங்களுக்குத்தான் நலமாயிருக்கலாம். ஆனால் நீங்கள் உங்கள் செயல்பாடின் மூலம் பிறரிடமுள்ள தெய்வ சக்தியை நீங்கள் வெளிக்கொண்டு வர வேண்டும். நீங்கள் எல்லாரிடமும் அன்பா நடந்தா சிலவன் கோவப்படுவான். அப்படியும் நீங்கள் அன்பா நடந்தீங்கன்னா, பொறுமையா நடந்தீங்கன்னா அவங்கள பார்த்து சரி இப்படி இருக்கன்ட்டு நம்ம கோவப்பட்டுட்டோமேன்னு வருத்தப்படுவான், வெக்கப்படுவான். அவன் உங்களுக்கு ஒரு உற்ற நண்பனாக மாறி விடுவான்னு திருமறை குரான் சொல்லுது. இவ்வாறு தீமைக்கு நன்மை செய்யன்னு ஜேசு கிறிஸ்து சொல்றாரு. இன்னா செய்தாரை ஒருத்தல் அவர் நாண நன்னியம் செய்து விடல் என்று சொல்லி திருக்குறள் சொல்லுது. ஏன் இதே இது ஒரு முக்கியமான புள்ளி. ஏன்னா நீ பிறரை, ஏன்னா ஒன் திருமறை குரான் ஒன்று சொல்லுது, நீங்கள் ஒருவரில் இன்னொருவர் உள்ளவர் தான். நீங்க பிறரை வெறுக்க முடியாது. ஏன்னு சொன்னா எல்லாம் சேர்ந்து இருக்கணும். அந்த ஒற்றுமை, அந்த ஒன்று, அந்த ஒன்றுல நீங்க சேர்ந்தே ஆகணும். இறைவன் முன்னாடி எல்லாரும் ஒன்றுபட்டு நிற்கணும் இல்லை, அந்த ஒன்றா நின்னே ஆகணும். அப்போ நீங்கள் ஒருவரில் இன்னொருவர் உள்ளவர் தான் அப்படின்னு சொல்லி திருமறை குரான் சொல்லுது. அதுதான் இந்த மாதிரி சொல்லுது. ஒன்றையான பிரமத்தில இருந்தா நம்ம எல்லாம் வெளிவந்திருக்கோம், மீண்டும் ஒன்றுபடணும். ஒன்றுபடணும் என்ன? இந்த அன்பு ஒன்றால் தான் அந்த ஒன்றுபட முடியும். அந்த அன்பை பெறுறதுக்காக உங்களிடமுள்ள அரக்கனை நீங்கள் அழிக்க வேண்டும். அதுதான் இந்து மதத்தில் அரக்கனை அழிக்கிறது தான் திருவிழாவாகவே கொண்டாடுவோம். இது ஏன் உங்களுக்கு இந்த பதிவாக நாங்கள் சொல்கிறோம் என்று சொன்னால், நீங்கள் உங்களுக்குள்ள தெய்வ சக்தியை வெளிக்கொண்டுவதே இன்றைக்கு பெரும்பாடாக இருக்கிறது. உங்களுக்கு உங்களை நீங்கள் தூய்மைப்படுத்திக் கொள்ள வேண்டும். தூய்மைங்கிறது தெய்வத்தினுடைய ஒரு அடையாளம். காலையில குளிக்கிறது, சாமி கும்பிடுறது, இதெல்லாம் ஒரு தெய்வத்தின் அடையாளம். மற்ற அதுக்கு எதிரானது குளிக்காம இருக்கிறது, சுத்தம் இல்லாமல் இருக்கிறது, அசுத்தமாக இருக்கிறது, இதெல்லாம் அசுத்தத்தின் அரக்கனின் அடையாளம். அது ஆட்டோமேட்டிக்காக இருந்துகிட்டே இருக்கும். ஆனால் நீங்கள் உங்களுக்கு எது நல்லது எது கெட்டதுன்னு இறைவன் அறிவித்திருக்கிறான். அந்த நல்லதன்படி நீங்கள் பிரயா பிரயோகத்தை நடத்த வேண்டும், பிரயாணிக்க வேண்டும். அதற்குத்தான் இந்த பதிவு. இதை நீங்கள் அறிந்து கொண்டீர்களானால் இதுதான் ஒரு ரகசியமான உண்மை, மறைபொருள் உண்மையாக இருக்கக்கூடிய விஷயம். பிறருக்கு நீங்கள் நன்மை செஞ்சீங்கன்னு சொன்னால் உங்களில் ஒருவர் உள்ளவர் தான் என்று நீங்கள் அது உங்களுக்கே செய்கிறீர்கள். நீ உனக்கு செய், பிறருக்கு செய்கிறது உனக்கு செய்கிறதா புரிஞ்சுக்கங்கிறாரு. நீ உனக்கு என்ன செய்யணும் ஆசைப்படுறியோ அதை பிறருக்கு செய்யுன்னு சொல்லுதார். ஏன்னு சொன்னால் தன்னுடைய அடுத்தவர் குழந்தையை ஊட்டி வளர்த்தா தன் பிள்ளை தானாய் வளரும் என்று சொல்லுகிறான். ஏன்னா எல்லாமே நீ பிறருக்கு செய்கிறதுங்கிறது பிறருக்கு செய்கிறதே அல்ல, உனக்கு செய்வது என்பதை நீ அறிந்து கொள்.
இது ஏன் இந்த பதிவு என்று சொன்னால், நாம் அனைவரும் ஒன்றுபட்டு நிற்கணும், கோவப்படாம பிறருக்குள்ள தெய்வ சக்தியையும் நாம் வெளிக்கொண்டரணும். நம்மளுக்குள்ள தெய்வ சக்தியை வெளிக்கொண்டா மட்டும் காணாது, பிறருக்குள்ள தெய்வ சக்தியை கொண்டுறதுக்கு நாம அன்பா பொறுமையா சமாதானமா இருந்துட்டா நம்ம சுத்தி இருக்கவங்களும் அப்படியே ஆயிடுவாங்க. அவங்க தீமைக்கு நன்மை நம்ம செய்ய பழகணும். அதுக்காகத்தான் இந்த மறைபொருள் உண்மை. ஏன்னா எல்லாத்துக்குள்ளேயும் ஒரு அரக்கன் இருக்கிறான், அவனை வெளிக்கொண்டு வந்து விடக்கூடாது. எவ்வளவோ நல்லவனா இருப்பான், ஏதோ ஒரு சந்தர்ப்பம் வரும்போது டக்குன்னு அவன் கோபம் வந்து ஏதோ ஒன்று பண்ணிடுவான். அந்த கோபத்தை அவனுக்கு தூண்டாத வரைக்கும் நாம் நடந்து கொள்ளணும், யாரா இருக்கட்டும். அதுக்காகத்தான் நான் உங்களுக்கு இந்த பதிவின் மூலம் மறைபொருள் உண்மையாக இந்த உண்மையை வெளிப்படுத்துகிறேன். இதன் மூலம் நீங்கள் அனைவரும் அன்புடனும் சமூக சகோதரத்துடனும் பொறுமையுடனும் வாழ இறைவன் ஆசீர்வதிக்கட்டும்.